வெற்றி நமதே வெற்றியாளர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய பாடத்திட்டம் முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய அலகு ஏழு, அதில் இருக்கக்கூடிய தா இலக்கண பகுதியில் புலமை இலக்கணம், அதை குறித்து தான் நம்ம ஒவ்வொரு காணொலியாக இப்போ பார்த்துட்ருக்குறோம். முதல்ல வந்து இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினமும் இது சார்ந்த ப பதிவுகள் பதிவிடப்பட்டு கொண்டு இருக்கிறது. இலக்கண பகுதிகள் ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இருக்குது, அதையும் போய் பார்த்துக்கோங்க. இனி வரக்கூடிய காலங்களில் தேர்வுகள் அப்படிங்கிற நோக்கில் என்ன செய்யப்படும், வினாக்கள் உங்களுக்கு வினாக்களாக வினாக்கள் வடிவில் வழங்கப்படும். தேர்வு டெஸ்ட் பேட்ச் கூட என்ன செய்யுது, தேர்வுக்காக தனியாக ஒரு குழு வந்து உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற முயற்சியும் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அதாவது தினமும் தேர்வு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு பகுதியிலிருந்து நடத்தலாம் அப்படின்னு ஒரு இது இருக்குது. உங்களுடைய ஐடியா என்ன, உங்களுடைய விருப்பங்கள் என்ன அப்படிங்கிறத குறித்து நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சரி, நம்ம இன்றைய காணொலியில் இருக்கக்கூடிய இந்த பகுதியை பார்க்க போயிடலாம். தவ்வா மெய்ப்புகழ் தலைகொழும் புலமைக்கு ஒவ்வா நெறியினை உறுத்தல் ஓர் தவறே. தவ்வா மெய்ப்புகழ் அதாவது யாரையுமே குறை சொல்லாத அளவிற்கு உண்மையான மெய்யான புகழாக போற்றப்படக்கூடிய புகழை உடையவனாக, ஏற்றுக்கொள்ள முடியாத புகழ், அந்த புகழை வந்து தலைகொழும், அதை ஏற்றுக்கொள்ள முடியக்கூடியது அப்படிங்கிறது அந்த புலமைக்கு வந்து ஒவ்வா நெறியினை உறுத்தல் ஒரு தவறே. இந்த வழிகளை எல்லாத்தையும் கட்டாயப்படுத்தி வற்புறுத்தி கூறுவது பெரிய தவறாக என்ன செய்யும், நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிற ஒரு நிலையை கட்டாயம் ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும் அப்படின்னு நிர்பந்திக்கிறதும் புலமைக்கு தவறாக என்ன செய்யப்படுகிறது, கூறப்படுகிறது. அடுத்த நூற்பா பாருங்க. வீணே விரிப்பினும் விரித்தலை சுருக்கினும் மானார் புலவோர் மதியார் அன்றே. வீணே விரிப்பினும் அதாவது சொல்ல வந்த செய்தியை சுருக்கமாக என்ன செய்யணும், சொல்லணும். அப்படி இல்லாமல் விரிவாக சொல்லிட்டு விரித்தலை சுருக்கினும், ரொம்ப விரித்து கூற வேண்டியதை விளக்கமாக சொல்ல வேண்டிய விஷயத்தை ரொம்ப சிம்பிளாக என்ன செய்கிறது சொல்கிறதும் இது வந்து தெளிவில்லாமல் என்ன செஞ்சிடும், போயிடும். அதனால் எல்லா இடங்கள்லையும் கூற வேண்டிய எப்படி சொல்ல வேணுமோ அந்த இடத்துல தெளிவாக என்ன செய்ய வேண்டும், சொல்லப்பட வேண்டும். அப்படி கூறுவது தான் மானார் புலவோர் மதியார் அன்றே. அந்த கல்வி சிறப்புடைய அறிஞர்கள் என்ன செய்யக்கூடியது, போற்றக்கூடியது. அப்படி இல்லாமல் மாற்றி கூறக்கூடியது, வீணாக விரித்து சொல்கிறதும் விரித்து சொல்ல வேண்டியதை சுருக்கி சொல்கிறதும் இருந்தால் கல்வியாளர்கள் அதை மதிக்க மாட்டார்கள். அதான் மதியார் அன்றே அப்படின்னு என்ன செஞ்சிருக்கா. அப்போ கல்வியாளர்கள் மதிக்காதது எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வீணா விரித்து கூறுவது, விரித்தலை சுருக்கி.
வெளிர பாடலும் வேறு ஒரு கலையென இருளக் கூறலும் இடத்தால் இசையுமே. வெளிர பாடல், அதாவது புது கவிதைகள் அமைப்பில் பாடுறாங்க இல்லையா, ரொம்ப இலகுவான சொற்களை பயன்படுத்தப்படுது, அதுவும் ஒரு வகையான கலை தான். அடுத்து பார்த்தோன்னா இருள கூறலும், இருள அப்படின்னா இது தமிழ் தானா அல்லது வேறொரு மொழியா அப்படின்னு புரிந்து கொள்வதற்கே கடினமாக இருக்கக்கூடிய நம்மளுடைய பண்டைய செய்யுள்களை என்ன செஞ்சுக்கலாம், காப்பியங்கள் செய்யுள்கள் இடம்பெறக்கூடிய மொழி நடை அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இரண்டுமே வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று தான். எப்படின்னா அது பாடப்படக்கூடிய இர இடத்தை பொறுத்து. அதனால் எளிதான சொற்களை கொண்டு பாடல் இயற்றுவதும் இது வந்து நம்ம புது கவிதைக்கு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். அதுக்கப்புறம் இது வந்து இலக்கியங்களை சொல்லலாம். கடினமான சொற்களை பயன்படுத்தி இருப்பதும் இடத்தால் இசையுமே, அது பாடப்படக்கூடிய இடத்தை பொறுத்து அது ஏற்றுக்கொள்ளப்படும். தன்னுடை சமய தலைவனை பரவா நூல் வழி புலமை நுவல்கையும் தவறே. ஒரு புலவன் வந்து என்னன்னா தன்னுடைய க கல்வி கற்கக்கூடிய தன்னிடம் கல்வி கற்கக்கூடிய மாணவனுக்கு தான் கற்பிக்கும் பொழுது முதல்ல வந்து என்ன செய்யணும்னா அவனை சார்ந்த விஷயங்கள், அவனுடைய தெய்வங்கள், அதை குறித்த புலமையை சொல்ல வேண்டும். அப்படி இல்லாமல் பிற சமய நூல்களை எல்லாம் கருவியாக கொண்டு அவனுக்கு வந்து கற்பித்தல் வந்து மிகவும் தவறான ஒன்று. அப்போ தன்னுடைய சமய தலைவன் யார், தன்னுடைய தெய்வம் யார் அப்படிங்கிறத முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பிற புலமையை என்ன செய்ய வேண்டும், பெற வேண்டும். பொது நூற் சொல்லையும் போற்றுனர் மொழியையும் சதுரளவே என சாற்றல் ஓர் தவறே. பொது நூற் சொல்லையும் பொதுவாக எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதையும் அவர்களால் போற்றப்படக்கூடிய ஒரு நூலினுடைய கருத்தையும் என்ன செய்கிறது, இது வந்து சரியில்லை, சதுரளவே இது வந்து தவறானது, இது சிறப்புடையது அல்ல, இது வெறும் அறிவற்றவை அப்படின்னு சொல்கிறது. சாற்றல் கூறுவது அதுவும் தவறே. சாற்றல் அப்படின்னா கூறுவது அப்படிங்கிற பொருள். அடுத்த பாடல். பொருள் நயம் தோன்றும் பொருட்டில் பொது நூல் கலை உணர் மாக்கள் கழறும் காதை பற்றி பேசப்படாது எனல் பழுதே. பொருள் நயம் சிறந்து தோன்றக்கூடிய ஒரு பொருட்டில், அந்த நயத்தோடு எழுதக்கூடிய ஒரு நூலில் பொது நூல் கலை உணர் மாக்கள் கலரும், அதாவது க பொது நூல் அந்த கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய அந்த பழைய மக்கள் கூறக்கூடிய அந்த கதையை வந்து என்ன செய்யணும், பேசப்படாது, பேசக்கூடாது என்று கூறுவது, பேசக்கூடாது என்று கூறுவது பழுதே. அதாவது பொது நூல்கள் அப்படின்னு இருக்கும்போது அதில் பழைய கருத்துக்களும் பழைய கதைகளும் அதில் இடம்பெறலாம் அப்படிங்கிறது இதனுடைய பொருள். அடுத்து பாருங்க. சேவித்து ஒருவர் பின் செல்வார் புலமையில் பாடல் விற்று அலைவார் பரிசு கேடு இனிதே.
இதே பொருளில் இதுக்கு முந்தியும் நமக்கு ஒரு பாடல் இருந்தது. சேவித்து ஒருவர், இந்த ஒருத்தர் தான் சிறந்தரு அப்படின்னு சொல்லிட்டு அவரையே பற்றி புகழ்ந்து பாடி செல்வராக இருப்பதை விட தன்னுடைய புலவர்களால் பற்பல தலைவர்கள் மேலே புலமையை பயன்படுத்தி பற்பவர்கள் தலை தலைவர்கள் மேல் பாடல் பாடக்கூடிய பாடல் பாடி தன்னுடைய பிழப்பை நடத்தக்கூடிய நடத்தக்கூடிய இரவலர்களாக இருக்கக்கூடிய புலவர்களின் இழிவு உயர்ந்ததாக என்ன செய்யப்படுகிறது, எண்ணப்படுகிறது. அதாவது ஒருத்தரிடமே இல்லாமல் பலரிடம் போய் என்ன செய்யறது, பாடக்கூடிய தன்னுடைய திறமையை அறிந்த பலரிடம் சென்று பாடுவது புலமை உடையது அப்படின்னு என்ன செய்றாரு சொல்கிறாங்க. அடுத்த பாடல் பாருங்க. பல வகை நயங்களும் பாராது ஒருவித குற்றம் கருதி குதிப்பதும் புலமைக்கு இழிந்த பான்மை என்று இயைம்பிடல் இசைவே. பல வகை நயங்களும், இந்த ஒரு நூலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அதனுடைய எழுத்து, சொல், எதுகை, மோனை, அந்த நயங்கள் எல்லாத்தையும் எல்லா நயங்களையும் பொருட்படுத்தாமல், அதில் நிறைய நயங்கள் இருக்கும், ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்ன பிழை இருக்கும். அந்த ஒரு வித சின்ன குற்றத்தை பார்த்துட்டு அதற்காக வேண்டி என்ன செய்தது, குதிப்பதும் வாதிடுவதும் புலமைக்கு இழிந்த ஒரு பான்மையாக, இழிந்த ஒரு தன்மையாக, அறிவி அறிவீனமாக அது என்ன செய்யப்படும், கருதப்படும். அதான் இயம்பிடல் இசையே. இங்கே இயம்பிடல் அப்படிங்கிற சொல்லும் கூறுதல் அப்படிங்கிற பொருளில் இங்கே என்ன செய்யப்பட்டிருக்கு, வந்திருக்கு. தமிழ் மொழிக்கு உயர் மொழி தரணியில் உளது எனில் வெகுளியற்று இருப்போன் வெறும் புலவோனே. நம்மளுடைய தமிழ் மொழி வந்து உலகிலே சிறந்த மொழி அப்படின்னு இருக்கும் பொழுது தமிழ் மொழியை விட எல்லா வகையிலும் சிறப்புற்றதாக இருக்கக்கூடிய வேறு ஒரு மொழி இந்த உலகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி தரணியில் உலகத்தில், தரணினா உலகத்தில் உளது அப்படின்னு சொல்லும்போது வெகுளினா கோபம், கோபம் அற்று கோபம் வராமல் இருக்கிறானே ஆனால் அவன் வந்து என்னது வெறுமனே பெரு பேரளவு புலவன் தான், மொழிப்பற்றோட பாடக்கூடிய புலவன் அல்ல அப்படின்னு நினச்சிது இந்த பாட்டினுடைய பொருள் அது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா எண்ணப்படும் அவற்று எவ்வகை கவிகளும் வண்ண கவி பொறு மாண்பினது அன்று என்று இசையார் புலமைக்கு இழுக்கு மிகுமே. எண்ணப்படுவது அவற்று அப்படின்னா எந்த வகையான கவி, பல வகையான கவி சிறந்த யாப்பாக கருதப்படக்கூடிய எல்லா வகை யாப்பிலையும் எவ்வகை கவிகளும் பாடினாலும் வண்ண கவி, அந்த வண்ண கவியில் சந்தம் சந்த கவியில் பாடுறது மட்டும்தான் சிறந்தது, அதை மாதிரி பாடுறது தான் நல்லது, சிறப்பானது அப்படின்னு சொல்லி அந்த மற்ற கவிகளெல்லாம் கவிநயத்தை எல்லாம் வந்து அதாவது தன மனசில் ஒன்றை நினச்சிட்டு அப்படி வந்தால் மட்டும்தான் சரி அப்படின்னு சொல்லி நினைக்கிறது, அதை வந்து என்னது புலமை குறைவுடையவர்கள் அதை இழுக்கு அப்படின்னு சொல்லி தான் என்ன செய்யுது, அவங்க தான் அப்படி சொல்லுவாங்க. அது வந்து இழுக்கான ஒரு செயலாக என்ன செய்யப்படுகிறது, கருதப்படுகிறது. மற்றோர் புலவன் வாய்த்தமிழ் மனத்திற்கு இனித்தும் அவன் எதிர் இகழும் பொல்லான் கொடுமையை தெய்வம் குறிக்கும் அன்றே. மற்றோர் புலவன் அதாவது ஒருத்தரிடம் வந்து என்ன செய்கிறது, அவருடைய படைப்பை வாய்த்த தமிழ், அவனுக்கு வாய்த்த அந்த தமிழ் மொழியை படைப்பு திரு திறமையை, அவனிடம் இருக்கக்கூடிய அந்த திறமையை அவன் எதிர் இகழும், அவன் எதிர் அவன் எதிரில் இகழ்ந்து ஏதோ இவ்வளோ நல்லா இவன் எழுதுறானா அப்படின்னு சொல்லி அவனை புகழ்ந்து பாடாமல் அவனை இகழும் பொருட்டு கொள்ளக்கூடிய பொல்லான் கொடுமையை தெய்வம் குறிக்கும் அன்றே. இந்த பொல்லானுடைய மனதில் தீய எண்ணமுடைய கொள்கையை தெய்வம் வந்து என்ன செய்யும், குறிக்கும். தெய்வம் அதற்கு என்ன செய்யும், இந்த மாதிரியான பொல்லாங்கு இருக்கிறத குறித்து வைத்து கொள்ளுமாம். அடுத்து பொருட்குவை குலத்து உயர்வு அரசு பூண் உடை பட்டம் ஆதிய பற்றி புலமைக்கு உயர்ச்சி கூறலும் ஒவ்வா முறையே. ஒருத்தர் பெற்றிருக்கக்கூடிய பொறுப்பு குவியல் செல்வ வளங்கள், அதுக்கப்புறம் அவனுடைய குலம், குலத்துடைய உயர்வு, அவனுடைய அரசு அதிகாரம், அதுக்கப்புறம் பூண் அவனுடைய ஆடை அணிகலன்கள், ஆடம்பரம், பட்டம், பதவி, இது எல்லாம் பற்றி அவனை வந்து என்ன செய்கிறது, ஒன்றையோ சிலவற்றையோ நம்ம வந்து என்ன செய்யுது, அவனுடைய இந்த இதில் பணம், புகழ், பேர், பதவி, இதை வச்சு அவன் எழுதுனது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அவனுடைய புலமையை வந்து தகுதி இல்லாமல் அவனுடைய இந்த மாதிரி விஷயங்களை புகழ்ந்துரைத்தல் உண்மை புலவனுக்கு பொருந்தாத ஒன்றாக என்ன செய்யும், இருக்கும். அடுத்த கோங்கு அரும்பு அன்ன குவிமுலை கோதைய தீஞ்சுவை சொல்லினும் செந்தமிழ் இனிது என மனமும் தெய்வமும் அறிய வாழ்த்தும் புலவர்க்கு ஆகா தனையெல்லாம் புலமைக்கு உதவா தன என்று உணர்வது முறையே. இதனு இதனுடைய பொருள் என்னென்னா, கோங்கு அரும்பு, இந்த அரும்பை போல முட்டை போல குவி முளை அழகிய முளையை உடைய பெண்கள், கோதையர் அப்படின்னு கொடுத்துருக்க பெண்கள், அவங்களை பற்றி பாடும்போது தீஞ்சுவை சொல்லி அந்த பெண்கள் பாடக்கூடிய அந்த பெண்களை பாடக்கூடிய தீஞ்சுவை சொல்லை விட செந்தமிழ், அந்த பெண்கள் பேசக்கூடிய அழகான அந்த கொஞ்சு மொழியை விட செந்தமிழானது இனிமையானது அப்படின்னு சொல்லி மனசாட்சிப்படி தெய்வம் படியும் என்ன செய்வாங்க, அறிந்து வாழ்த்தக்கூடிய புலவருக்கு ஆகா தன எல்லாம், புலவருக்கு அத்தகைய புலவர்களுக்கு எதெல்லாம் ஆகாதோ எதெல்லாம் புலமைக்கு உதவாதோ அது எல்லாத்தையும் உணர்ந்து என்ன செய்ய வேண்டும், செயல்பட வேண்டும். அடுத்ததாக இறுதி, அதாவது தவறியல்பு அந்த பகுதியில் இறுதியான பாடல் பாடல் பகுதி இது. புலமையிற் கரவுதீர் நலம்பு கன்றனம் மரபியல்பு அதனையும் வகுக்குதும் அன்றே. புலமையில் புலமையில் கரவுதீர் கரவு எந்த ஒரு குற்றமும் தீமையும் இல்லாமல், தீர் களைந்து, நலம்பு கன்றனம் சிறப்பு உண்டாவதாக, சிறப்பு உண்டாகக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய அத்தனையும் இதுவரைக்கும் நம்ம என்ன செய்த வகுத்ததும் அற்றே மரபியல்பு வகுத்து கூறியிருக்கிறது. இதோட இந்த பகுதி வந்து இதில் இந்த தவறியல்பு அப்படிங்கிற பகுதி முடிந்துவிட்டது. அடுத்த பகுதியை அடுத்த காணொலியில் நம்ம என்ன செய்யலாம் பார்க்கலாம். நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு என்ன செய்யுங்க, ஒவ்வொரு காணொலியும் பார்க்கும்போது அதை வந்து டைம் பாஸுக்காக பார்க்காதீங்க. அந்த இதை எல்லாத்தையுமே வந்து என்ன செய்யுங்க, குறிப்புகளாக எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.